வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நாம் இன்னைக்கு ஒரு சிறப்பு பதிவு பார்த்துட்டு இருக்கிறோம். gurupeyarchi ஆனதுக்கப்புறம் ஒரு அறுபது நாட்களில் எல்லா கிரகங்களுமே ஒரு சாதகமான நிலையை கடந்து செல்கின்ற ஒரு கிரகங்களாக இருக்கின்றன. அதனுடைய வரிசையில் நம்ம மகர ராசி அன்பர்களுக்கு அதனுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது, அந்த பலன்கள் மூலமாக எந்த மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை இந்த மகர ராசி அன்பர்கள் பெறப்போகிறார்கள்ன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனசில் ஒரு குழப்பம் என்னன்னா, நமக்கு ஏதாவது யாராவது செய்வினை தோஷம் வச்சுட்டாங்களோ, நம்மளால் நம்மளுடைய வாழ்க்கையை மூவ் பண்ணவே முடியல, ஒரு சிறு கடுகளவு கூட நம்மளால் அடுத்த கட்ட ஒரு நிலைமைக்கு செல்ல முடியவில்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். ஏன்னா இவர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் இன்னும் ஒரு ஒன்றரை வருட கால அளவிற்கு இருக்கு. அந்த தாக்கத்திலிருந்து வெளிப்பட, ஏன்னா ஜென்ம சனியா இருக்கும்போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், குடும்பத்தின் மீது பிரச்சனை, தன்னைத்தானே ஒரு அழித்து கொள்ளும் அளவிற்கு இந்த மகர ராசி அன்பர்கள் கடந்த காலத்துல நிறைய ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி இருந்திருக்கும் இந்த ஏழரை சனி. இந்த ஏழரை சனியிலிருந்து விடுபட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து சில பிரச்சனைகள், தொழிலில் தோல்வி. ஏன்னா இப்போதான் புதுசாக தொழில் தொடங்கியிருக்கிறீங்க, வேலையில் வெளிநாட்டில இருந்து வந்து இப்போதான் வந்து தொழில் தொடங்கியிருக்கிறீங்க. ஆனால் அந்த தொழிலில் இருந்த பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மூணு மாசத்துலேயே ஃபுல்லாகவே உங்களுக்கு காலியாகி அடுத்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் வந்திருப்பீங்க. ஏன் இந்த ப இந்த மாதிரியான உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அந்த பத்தாம் வீட்டு அதிபதியான அந்த செவ்வாய் ராகுவோட சேர்ந்துட்டாரு. அந்த மூன்றுல மூன்றாம் மூன்றாம் இடத்துல அந்த ராகு பகவான் உங்களுடைய முயற்சியை எல்லாத்தையுமே தோற்கடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. எவ்வளவோ ஒரு முயற்சி செய்தும் அந்த முயற்சியில வெற்றி பெற முடியலையே நம்மளால, நமக்கு மட்டுமே இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கையை சமுதாயத்துல அடுத்த நிலைமைக்கு கொண்டு செல்ல முடியல நம்மளால அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள், நான் சொல்லக்கூடிய அந்த அறுபது நாட்கள் கோச்சார நிலவரம் எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கு. எப்படி கிரகங்கள் சாதகமாக இருக்கு? உங்களுடைய இரண்டாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு ஒரு விரைய, அதாவது பாத சனியில இருந்தாலும் அவர் ஒரு உங்களுடைய உழைப்பின் மூலமாக வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதற்கு அவர் மாத்திரம் வருமானம் கொடுத்தா போதுமா? அடுத்த கிரகங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல அந்த guru பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு.
அடுத்து அந்த ஐந்தாம் இடத்துலயே சூரியன் சுக்கிரன் எல்லாருமே அந்த இடத்துக்கு வரப்போறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு, ஏன்னா அந்த பூர்வ புண்ணியம்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மட்டுமே ஒரு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நேரம். ஏன்னா இவர்கள் தான் தன்னுடைய கர்மாவை முழுவதுமாக அழிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக ராசியினராக இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே உதவி செய்யும் அன்பர் ராசியினர்னு சொன்னோம்னா அது இந்த மகர ராசி ராசினர்கள் தான். அந்த அந்த அளவிற்கு உதவி செய்யும் இடத்துல தான் அந்த கர்மா கழியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல எத்தனை கிரகங்கள் இருக்குதோ அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது அடுத்த அறுபது நாட்கள்ல அடுத்து உங்களுடைய நான்காம் இடத்துல அந்த செவ்வாய் ஆட்சி பெற போறார். ஜூன் மாதத்துல இருந்து அந்த செவ்வாய் ஆட்சி பெறும்போது அந்த தொழிலாகப்பட்டது நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு ஒரு வளர்ச்சியை சந்திக்க போகுது. அந்த அறுபது நாட்கள் மாத்திரம் உங்களுக்கு அந்த தொழில் வளர்ச்சியை சந்தித்தால் போதுமா? மீதி இருக்கக்கூடிய ஒரு நாட்களும் உங்களுக்கு இனிமேல் வ வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வருடங்கள் எல்லாமே இந்த மகர ராசி அன்பு அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது நூறு சதவீதமான உண்மை. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து கிரகங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தந்து அந்த கோச்சார நிலவரப்படியும் இவர்களுக்கு ஒரு மு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த புதன் பகவான், அதாவது அந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல வராரு. ஏன்னா மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய தொழிலையும் சரி வேலையிலையும் சரி கொஞ்சம் நம்ம தான் கொஞ்சம் திறமை இல்லாம இருக்கிறோமோ, நம்ம தான் ஒரு சிறந்த ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தாம இருக்கிறோமோ அப்படின்னு தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளும் நபர்களாக இருப்பீங்க எப்போதுமே. அது எல்லாமே இப்போ வெளிவரக்கூடிய உங்களுடைய திறமைகள் எல்லாமே வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. புதன் பகவானும் ராகு கிட்ட இருந்து விடுதலை பெற்று அடுத்து நான் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஐந்து ஆறுல வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது மிகப்பெரிய வளர்ச்சி. இந்த புதன் பகவான் அடுத்தடுத்து மாதத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகும்போது முக்கியமான ஒரு கட்டத்திற்கு, இது நாள் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்த புதன் பகவான் உங்களுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு கடந்த காலத்துல திடீர் வளர்ச்சியை கொடுத்துருப்பாரு. உங்களுடைய திறமைகள் எல்லாமே திடீர்னு வெளியில வந்திருக்கும். அந்த திறமையை பாராட்டி உங்களுக்கு சில வாய்ப்புகள்லாம் வந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மூணு மாசமா உங்களுக்கு அது எல்லாமே குறைஞ்சு திடீர்னு குறைஞ்சு போயிருக்கும். என்னடா இது எல்லாருமே நல்லா தான் பண்ணிட்டு இருந்தோம், திடீர்னு ஏன் குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய புதன் பகவான், அதாவது திறமைக்கு அடையாள கிரகமான அந்த புதன் பகவான் ராகுவோட மாட்டிட்டு இருக்கும்போது உங்களுடைய திறமைகள் எல்லாமே ஒரு வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படி ஒரு பாம்புனுடைய வாயில நம்ம போனோம்னா வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை வருதோ அதே மாதிரி தான் உங்களுடைய திறமை அந்த சர்ப்ப கிரகத்தின் உள்ள மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கு. அடுத்து அவர் அந்த நான்காம் இடத்திற்கு வரவும் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள்ல மா காத்துட்டு இருக்குது. அதே சமயத்துல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல நிறைய தோஷங்க. உங்களுக்கு உங்களுடைய கணவர்களோ இல்ல மனைவியோ பாத்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு சண்டை சச்சரவு இருக்க மாதிரியே, வீட்டில் கணவன் மனைவி மாதிரியே நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே வராங்க, ஏதோ உள்ளே போகிறாங்க, வெளியில் வராங்க, இந்த மாதிரி ஒரு வரவு செலவு கணக்கு கூட நீங்கள் ஒரு ஆலோசனை செய்யாத நபர்களாக தான் இருப்பீங்க. ஏன் இவ்வளோ இவ்வளோ இந்த குடும்பத்தின் மேலே ஒரு பற்றுதல் இன்மையோடு இருக்கக்கூடிய அந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு பற்றுதலோடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த அந்த செய்வினை தோஷம், யாரு செய்வினை தோஷம்னா நீங்க பெருசா பயப்படக்கூடாது, யாராவது நம்மளுக்கு ஏதாவது வச்சுட்டாங்களோ அப்படின்னு இல்லை. பிறருடைய கண் திருஷ்டியே பார்த்தீங்கன்னா உங்களை வளர விடாமல் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு வேலை செய்யும். அந்த செய்வினை தோஷம் எல்லாமே விலகக்கூடிய, அந்த திருஷ்டி பார்வை எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திற்கு உங்களுக்கு பெயர்ச்சி ஆகும்போது, அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு பெயர்ச்சி ஆக்டிவேட் ஆகும்போது உங்களுக்கு திருஷ்டி கோளாறு, செய்வினை தோஷங்கள், அது அடுத்து பார்த்தீங்கன்னா பணமே வராம இருந்திருக்கும். நல்லா சம்பாதிக்கிறீங்க, உங்களுடைய சம்பாத்தியத்துக்கு குறைச்சலே இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பணம்ன்றது உங்க கையால பார்க்க முடியாது, உங்க கண்ணால பார்க்க முடியாது. பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் ஆகும், அடுத்து கடன்காரங்களுக்கு, அடுத்து இஎம்ஐக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற செலவுகளுக்கு எல்லாத்துக்குமே போயிட்டு இருக்கும். ஒரு சேமிப்புன்னு வந்து அந்த சேமிப்பை நம்ம பயன்படுத்தி அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல அது செஞ்சிருக்கவே முடியாது. இந்த அறுபது நாட்கள்ல இது எல்லாமே நடக்கக்கூடிய நேரம். உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய சேமிப்பு வளரப்போகுது. நீங்க நினைத்த ஒரு வீடு வாங்கக்கூடிய ஒரு நேரம் வரப்போகுது. உங்களுக்குன்னு ஒரு சொத்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய நேரம். இது நாள் வரைக்கும் ஒரு மூன்று வருடமாக திருமணத்தையே நீங்க ஒத்தி வச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. எனக்கு ஏழரை சனி முடியட்டும், எனக்கு அந்த தசாபுத்தி நடக்குது, எனக்கு கேது தசை நடக்குது, எனக்கு இந்த தசை நடக்குது, இப்படி தன்னைத்தானே தன்னைத்தானே ஒரு திறமையை குறைத்து கொண்டு தன்னுடைய திருமண வாழ்க்கையை ஒத்தி வைத்து கொண்டு இருக்கின்ற இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல நீங்க என்ன செஞ்சாலும் அது நடக்கவே நடக்காதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு திருமணங்கள் நடந்தே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. குழந்தை பேரு அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணமான தம்பதியர்களுக்கு குழந்தை பேர் அமைவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள்ல நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. நீங்க ஈடுபாடோடு செய்த நடவடிக்கைகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கிறீங்க, வெளிநாட்டுல வேலை செய்து என்ன பிரயோஜனம், எங்களால ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியல, இன்னைக்கு பொழுது நான் ஒரு ஆறு மாத காலத்திற்கு என்னுடைய வேலையை விட்டுட்டு எனக்கு ஊர்ல இருந்து என்னுடைய பெற்றோர்கள் பணத்தை அனுப்பக்கூடிய நிலைமையில நான் இருக்கிறேன், வெளிநாட்டுல இருக்கிறதுன்னு தான் பேரு, ஆனா பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையை கூட என்னால சமாளிக்க முடியல அப்படின்னு இந்த மகர ராசி அன்பர்கள் கடந்த காலத்துல நிறைய விஷயங்கள்ல ஏமாந்த ஏமாந்த நபர்களாக தான் இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டிலேயே இருக்கிறீங்களா, கண்டிப்பா இந்த அறுபது நாட்கள்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த வெளிநாட்டில் வேலை மூலமாக உங்கள் கடன்களை எல்லாமே அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் காதல் தோல்வி நிறைய இருந்திருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அந்த காதல் தோல்வி எல்லாமே நிறைவேறி வீட்டில இருந்து பெற்றோர்கள் சம்மதத்தோடு அந்த திருமணம் நடைபெறுவதற்கும் ஒரு சாதகமான காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. மொத்தத்துல இந்த அறுபது நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய தோஷத்தை எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்து, நீங்கள் வழிபட்ட தெய்வங்கள் உங்களுடைய தோஷத்தை எல்லாத்தையுமே சரி செய்து உங்களுக்கு ஒரு வளமான ஒரு வாழ்க்கை பாதையை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இது உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி முக்கியமா பார்க்கணும். அடுத்து உங்க தசாபுத்திக்கு இந்த கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்த மாதிரி உறுதுணையா இருக்குன்றதை பார்த்தாதான் உங்களுடைய தொழில வளர்ச்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு ஒரு வழக்குகள்ல இருந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த தசாபுத்தி தான் உங்களுக்கு பதிலை சொல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதற்கு கோச்சார கிரகங்கள் முக்கியமாக வழிவகுக்கும். அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அறுபது நாட்கள்ல அடுத்தடுத்து வெற்றியை தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.